வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு செகண்ட்ல ஹார்ட் பீட்டே நின்றுச்சுடா. எங்க கார்த்திக் எல்லாத்தையும் கேட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் கார்த்திக் எதுவுமே கேட்கலைங்க, அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலிக்கு தண்ணி ஊற்றினார்ல ஒரு தாத்தா, அந்த தாத்தா தண்ணி ஊற்றின போதே அஞ்சலிக்கு நினைவு வந்துருச்சு. சரி இப்போதைக்கு நம்ம எதுவும் காட்டிக்க வேணாம், இங்கே என்ன நடக்குது, நம்மளை எந்த பிளானுக்கோசரம் கூட்டின்னு வந்துக்கிறாங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியம் என்னென்ன பேசுகிறாங்க, உள்ள கூட்டின்னு போய் நம்மளை என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கவனிக்கிறாங்க. கரெக்டாக டாக்டர் கிட்ட இலக்கியா சொல்லிட்டு வந்து எல்லாமே அஞ்சலி கேட்டுறாங்க. இந்த மாதிரி டாக்டர் இன்னைக்கு விட்டால் வேற என்னைக்கும் கிடைக்க மாட்டா, இன்றைக்கே எல்லாத்தையும் செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணலான்னு கரெக்டாக அந்த வயிற்றுல அந்த ஸ்கேனிங் மிஷின் எடுத்துன்னு போயிட்டு கரெக்டாக அழகாக பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் திடீர்னு அஞ்சலி வந்து, டாக்டர் நீங்கள் இல்லீகலாக அந்த மாதிரி பண்ணிருக்கீங்க, யாரோ பேச்சை கேட்டு என் குழந்தைய அழிக்க பார்க்குறீங்களா, உங்களை சும்மா விட மாட்டேன், நீங்கள் பேசுனது எல்லாமே ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குது, இதை எடுத்துன்னு போய் போலீஸ்கிட்ட காட்டி உங்கள் வேலைக்கே ஒளி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே, ஐயோ என்னம்மா உன் இஷ்டத்துக்கு பேசுனுக்கிறேன், நான் என்னமே பண்ணலையம்மா, நாங்கள் பேசுனது நீங்கள் எது பேசுனது தானே எனக்கு தெரியாமல் என் புருஷனுக்கு தெரியாமல் எனக்கு மயக்க மருந்து கொடுத்துக்கிறீங்க, இது எவ்வளோ பெரிய இல்லீகல் தெரியுமா, இப்படியே கடத்தின்னு போய் என் குழந்தைய ஒரு வேளை நீங்களே எடுத்துட்டு அழிச்சிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாலும் என்ன சொல்ல மாட்டீங்க, சொத்துக்கு ஆசைப்பட்டு இதை நான் சும்மா விட மாட்டேன், இதை நான் கண்டிப்பாக மேல் இடத்துல சொல்லியே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஐயோ என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு கால் விழாத கொலை அஞ்சலி கிட்ட கேட்க, அஞ்சலி இருந்து சரி ஓகே நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சு உங்களை மன்னிச்சு விட்டுறேன், என் வயிற்றுல குழந்தை நல்லபடியாக இருக்குது, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த குழந்தைய கொல்றதுக்கு என்ன தூண்டி விட்டதே அந்த இலக்கியா தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கிற ஐம்பதாயிரத்தை அவங்க கொடுங்க, அப்படி பண்ணால் உங்களை நான் மன்னிச்சு விட்டுட்டு இந்த இடத்துல இருந்து போயிடுவேன், அப்படி இல்லை அடுத்த செகண்டே உங்களுக்கு சிறப்பான ஆட்டமெல்லாம் அதிரடியான ஆரம்பம் எல்லாமே ஆரம்பமாயிரும், அதுக்கப்புறம் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிம்மா நீ என்ன சொல்கிறேன்னு அதை அப்படியே செய்கிறேன். ஐயோ அந்த இலக்கியா பொண்ணு பாவம், அவன் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, அதுக்கு மேலே இந்த அஞ்சலி பொண்ணு எவ்வளோ உஷாராகிறா, இந்த மாதிரி கேடியை சமாளிக்கணும்னா இலக்கியா தான் கரெக்டானாலும் இப்போ என்ன பண்ணுறது வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதான் நம்ம கார்த்திக்கு சம கோவம். அது ஒரு பக்கம், ஐயோ அண்ணி உங்களை நான் எந்த அளவுக்கு கோபுரத்தில் வச்சு பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் நீ என்னை தரத்து குப்பைத்தொட்டில் தூக்கி போடுற மாதிரி குப்பைத்தொட்டில் தூக்கி போட்டீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட எங்கள் மேலே பாசமே இல்லையா, நாங்கள் இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கலையா, எங்கள் சொத்து தான் உங்களுக்கு முக்கியமாக, அஞ்சலி தான் எஸ்எஸ்கே தான் சொத்துக்கு ஆசைப்படுறோம் ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நீங்களே இப்படி பண்ணிட்டீங்களே, நம்ம ஜானகி அதை நம்பின்னு ஜானகி இருந்து என்ன இலக்கியா உன்னை நான் எந்த அளவுக்கு மேலே தூக்கி வச்சிருந்தேன், ஆனால் நீ எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ நீ நிரூபிச்சிட்ட. அஞ்சலி வயிற்றுல குழந்தை இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அவள் எங்கே கர்ப்பமாய் குழந்தை பெற்றுருவாள்னு சொல்லிட்டு உனக்கு வயிறு ஏறுது, ஆனால் நீ அந்த மாதிரி நினைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தானே எல்லாமே புரிய வருது. எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துட்டு இருக்கும், உன் மனசுக்குள்ளேயும் அப்படி ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டேன். எப்படியோ உன்னை இத்தனை நாளாக நான் நல்லவன் தான் நினச்சிருந்தேன், இப்போ தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு, இனிமேல் என் கண்ணிலே முழிக்காத போயிரு எங்கேனா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம கார்த்திக்கும் ஒரு பக்கம் ஐயோ இனிமேல் அந்த நான் வீட்டில் இருந்தால் எனக்கு பயமாக இருக்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ண, நம்ம ஜானகி இருந்தால் இனிமேல் அந்த வீட்டுக்கும் நம்மளுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைடா, யாருமே நம்மளுக்கு தேவையில்லை, அவங்ககிட்ட இனிமேல் ஒட்டும் வேணாம் வரவும் வேணாம், நீ உன் பாட்டுக்கு நீ சந்தோஷமா இரு அது போதும், நீ பேர குழந்தை பெத்தெடு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி ஒரு பக்கம் விட்டுறாங்க. ஆனால் நம்ம இலக்கியாவுக்கு தான் தெரியும் மனசுக்குள்ள அவங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே பேசிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு உண்மை ஒரு நாள் உண்மை வெளிச்சத்துக்கு வரும். அப்போ யோசிப்பாங்க, ஐயோ இலக்கியாவை தப்பாக புரிஞ்சுக்கணும்னே, நமக்காக தான் இவ்வளோ பாடுபட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஃபீல் பண்ணுவாங்க எல்லாரும். அந்த சமயத்தில் இலக்கியாவோட அருமை எல்லாருக்கும் புரியும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், பர்கத் தருக.